இன்றைக்கி சாயந்தரம் அஞ்சு மணி ஆயிடுச்சுங்க. நம்ம வந்து தீவனப்பயிர் இருக்கலாம்னு சொல்லிட்டு அருவி எடுத்துன்னு வேகமாக வந்துட்டேன். அங்கே பார்த்தீங்கன்னா அந்த பூச்செடியில் ஒரு குருவி வந்து அடை உக்காந்துட்டு இருக்குது. நம்மளை பார்த்துட்டே இருக்குது. நம்ம ஏதாச்சும் பண்ணிடுவானா அப்படின்னு சொல்லி நானும் எதுவும் பண்ணுறதே இல்லை. நான் தீவனப்பயிர் இருக்கும்போது பயந்து ஓடிடுமான்னு தெரியல. அங்கே இருக்குன்னு எப்படி கண்டுபிடிச்சேன்னா, கீழே வந்து டவுல் ஒன்று இருந்துச்சு. நான் வீட்டில் ஏற்றின டவுலு, அதை செடிக்கு தூக்கி போட்டு நம்ம தீவனப்பயிராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டவுலை தூக்கி அந்த பக்கம் போடும்போது பார்த்தாக்கா அங்கே குருவி லைட்டாக அந்த துணி தூக்கி போடும்போது கீச்சிட்டு கத்திடுச்சு. அதுவாக கத்தி காட்டி கொடுத்துருச்சு. அது நேரமெல்லாம் வந்து அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து அடையில் உக்காந்துருக்கா அநேகமாக முட்டையிட்டு அது அடை உக்காந்துட்டு இருக்கும். வந்து தீவனப்பயிர் ஃபுல்லாக இருந்துச்சு. அந்த தீவனப்பயிர் இருக்கும்போது தான் வந்து கூண்டு கட்டி உக்காந்துட்டு இருக்குது. இப்போ வந்து தனியாக பாவம் உக்காந்துட்டு இருக்குது. செம்ம பயமாக இருக்குது, நம்ம ஏதாச்சும் பண்ணிவிடுவானா அப்படின்னு சொல்லிட்டு. நாம் எதுவும் பண்ணுறதா இல்லை. அது பார்க்கலாம் அது என்ன பண்ணுதுன்னு. சரியாக தெரியலை. அந்த செ காக்கனா பூச்செடியில் தான் அது அடை உக்காந்துட்டு இருக்குது. அங்கே தெரியுதுங்களா கருப்பு கோடு வந்த டவுல், அதை தான் இங்கே வந்து தூக்கி போட்டேன். தூக்கி போடும்போது தான் பார்த்து பயந்துருச்சு. நம்ம லைட்டாக கிட்ட போனால் பயந்து ஓடிடுமான்னு தெரியல. நம்ம கிட்ட போனால் அது பயந்து ஓடுறதுனால இன்னும் இல்லை. அது என்ன ஆகும்னா அதில் கூண்டில் முட்டையிட்டு இருந்துச்சுன்னா நான் பயந்து போகும்போது கீழே இருந்து தள்ளி உடஞ்சி பாவம் அது நமக்கு எதுக்கு, நம்ம இங்கேருந்தே பார்ப்போம். ஆனால் அங்கே கூண்டு தெரியுது எனக்கு, ஆனால் வீடியோவில் சரியாக தெரியலை. பார்ப்போம், கொஞ்சம் கிட்ட போவோம். இப்போ தெரியுதுங்க, என்னான்னு தெரியல. இங்கே அடை உட்காந்து குருவி அமைதியாக இருக்குது. அங்கேருந்து முருங்கை மரத்தில் ஒரு குருவி ஓவராக சவுண்டு விடுது. இதனால தான் என்னான்னு தெரியல. கரெக்டாக அங்கேருந்து தெரியுது. இங்கேருந்து ஜூம் பண்ணுவோம். இதோ இதே குருவி தான். எவ்வளோ அழகாக உட்காந்து நம்ம இவ்வளோ கிட்டே இருக்கிறோம், ஆனால் அது எழுந்து போகவே இல்லை. அது கொஞ்ச நேரம் நான் அதுங்கிட்டே சுற்றி சுற்றி வர்றதுனால அதை பார்த்து நல்லா பயந்து ஒளிஞ்சிருச்சு. இனிமேல் அது நம்மளை பார்த்து பயப்படாது. கொஞ்ச நேரம் நின்று கையில் பிடிச்சா கம்முன்னு இருக்குமான்னு தெரியலை. அப்படியே நம்ம இந்த குருவிக்காக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு லைக்கை பண்ணிவிடுங்க இந்த வீடியோவுக்கு. ஆனால் யாரும் பண்ண மாட்டேங்க. கலர் கலராக இருக்குது இந்த குருவி. மூக்கு, அந்த கண், தலையெல்லாம் கருப்பாக இருக்குது. கீழே வந்து ஒயிட்டாகவும் கண்ணுக்கு சென்டராக வந்து ரெட் கலரில் அழகாக இருக்குது. குருவி நல்லா பெருசாக இருக்குது. கூண்டு ஃபுல்லாக உக்காந்துட்டு இருக்குதுங்க. எத்தனை முட்டை இட்டு உக்காந்துட்டு இருக்குதுன்னு தெரில. குஞ்சு பொரிக்கும். இப்போ தான் அங்கே தீவன பயிராக இருக்கும்போது பாவம் ஒரு குருவி வேஸ்ட்டாக முட்டையிட்டு குஞ்சும் பொரிச்சும் கூண்டு வந்து கீழே விழுந்துட்டு இருக்குது. அந்த குருவிங்கெல்லாம் அம்மா வந்து பார்த்து தீனி கொடுத்து பொழைக்குமான்னு தெரியல. இது கொஞ்சம் சேஃபாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். இங்கே வந்து தீவன பயிரெலாம் அடர்த்தியாக இருக்கும்போது உக்காந்து முட்டையிட்டு கூண்டு கட்டிகிட்டு இருக்குது.
தீவன பயிரெலாம் அறுத்ததுக்கு அப்புறமா தான் நமக்கே தெரியும் இந்த செடியில் ஒரு குடும்பம் இருக்குன்னு. சரி, பாய். நம்ம வீடியோக்கு லைக்கை மட்டும் பண்ணிட்டு போங்க.